ஊர்ச்செய்தி.
நமது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் 4ஆம் ஆண்டு புத்தக திருவிழா 2025 அக்டோபர் 5 முதல் 14 வரை 10 நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்த மாபெரும் புத்தக திருவிழாவில் 60க்கும் மேற்பட்ட அரங்குகளில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற உள்ளன. மேலும் இந்த புத்தக திருவிழாவில் தலை சிறந்த பேச்சாளர்களின் சொற்பொழிவுகள், பட்டிமன்றம், நகைச்சுவை விருந்து மற்றும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. இடம் ராணிப்பேட்டை நகராட்சி வாரசந்தை மைதானம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், பணியாளர்கள் என அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம். இங்கனம் மாவட்ட நிர்வாகம், ராணிப்பேட்டை மாவட்டம்.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகர காங்கிரஸ் சார்பில் காந்தி ஜெயந்தி காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகர தலைவர் டி கோபால் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam அவர்கள் கலந்து கொண்டு காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து காந்தி புகழ் ஓங்குக என கோஷங்கள் எழுப்பினார்கள். தொடர்ந்து காமராஜர் நினைவு நாளை முன்னிட்டு பேருந்து நிலையத்தில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். காமராஜர் புகழ் ஓங்குக என கோஷங்களை எழுப்பினார்கள். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ஜெயவேல், நரசிம்மன், கணேசன், லோகநாதன் உட்பட பலர் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து வானாவரத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சுப்பிரமணி, கோபால், சக்கரவர்த்தி, திமுக கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து காந்தி புகழ் ஓங்குக என கோஷங்கள் எழுப்பினார்கள். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.